எனது அருமைக்குரிய நேயர்களே, உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் வாஸ்து சாம்ராட் நவமணி சண்முகவேல் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒரு நண்பர் இன்று காலையில் கேட்டிருந்தார், Closset எப்படி அமைப்பது, அந்த கிளாசெட்டினுடைய திசை எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். நேயர்களுக்கு புரியும்படியும் சொன்னால், நாம் மலம் ஜலம் இருக்கின்ற பொழுது, அந்த கோப்பையிலே உட்காருகிற பொழுது நம்மளுடைய முகம் ஒன்று தெற்கு நோக்கி இருக்க வேண்டும் அல்லது வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். இப்படித்தான் அந்த மல கோப்பையை, அதாவது கிளாசெட்டை அப்படித்தான் அமைக்க வேண்டும். கிழக்கு மேற்கு பார்த்து எந்த காரணத்தை கொண்டும் Closset அமைத்து விடாதீர்கள். அது இந்தியன் டாய்லெட்டாக இருக்கட்டும் அல்லது வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருக்கட்டும். அப்போ நாம் ஒரு பயணம் போகிறோம். பயணம் போகின்ற பொழுது வழியில் நமக்கு கொஞ்சம் ஒரு சிறுநீருக்கு கூட நாம் ஒரு திறந்த வெளிக்கு ஒதுக்குப்புறமாக ஒதுக்குகிற பொழுது கூட வடக்கு தெற்கு பார்த்து சிறுநீர் கழித்தோம் என்றால் நமக்கு சிறப்பாக இருக்கும். கிராமங்களில் நம்ம போகின்ற பொழுது அல்லது ஆற்றுப்படுக்கைக்கு போகின்ற பொழுது சில இடங்களிலே ஒதுங்குகின்ற பொழுது அது திறந்த வழியாக இருந்தாலும் கூட நம்மளுடைய முகம் மலஜலம் கழிக்கின்ற பொழுது ஒன்று வடக்காக இருக்க வேண்டும் அல்லது தெற்காக இருக்க வேண்டும். நான் கிழக்கு பார்த்து தான் இருப்பேன் அல்லது மேற்கு பார்த்து தான் இருப்பேன் என்ற வாதங்களை விட்டுவிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வாஸ்து விதிகளை ஒவ்வொன்றாக அலசியிருக்கிறார்கள், விஞ்ஞானபூர்வமாக அலசியிருக்கிறார்கள். எனவே நீங்கள் Closset அமைக்கின்ற பொழுது உங்களுடைய வீட்டிலே மாறுபட்டிருந்தால் இன்றைக்கே இப்பொழுதே அதை மாற்றி வாழையடி வாழையென வாழையென வாழ்த்தி உங்களிடமிருந்து இந்த நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.